வணக்கம் தமிழா. ரயில்வே துறையில் தமிழர்கள் தடம் பதிப்போம். உங்களுடன் Tamizha I A S Academy. R R B Group D, N T P C, ஏஎல்பிக்கு தேவையான General Science N C E R T important most expected question பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஜென்ரல் சயின்ஸில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பேட்டர்ன் நம்ம கொஸ்டின்ஸ் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சில சமயங்கள் இதே கொஸ்டின் வருவதற்கும் நமக்கு தேர்வு நோக்கில் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதே இந்த ஆர்ஆர்பி தேர்வுகளுக்கு தேவையான study package total seven materials உங்களுக்கு வந்து பிரிண்டட் மெட்டீரியலாக இந்த பேக்கேஜில் இருக்கும். இது உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கொரியரில் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவோம். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இது கூட test series, previous year question and நடப்பு நிகழ்வுகள் இதெல்லாம் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைலாகவே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். விருப்பம் உள்ளவங்க நீங்கள் பே பண்ணிவிட்டு அது ஸ்கிரீன்ஷாட் உங்கள் அட்ரஸை டீட்டெயில்டாக சென்ட் பண்ணிடுங்க. அனுப்பிச்சலாம். ஆர்டர் நீங்கள் பண்ணதுலேருந்து அதிகபட்சம் ஒரு டூ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு கொரியர் கையில் கிடச்சிடும். ஓகேங்களா? பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு வேதி வினை கொடுத்துருக்காங்க, வேதி சமன்பாடு கொடுத்துருக்காங்க. அது சோடியம் சல்பேட் பேரியம் குளோரைடு வினைபுரிந்து பேரியம் சல்பேட்டையும் சோடியம் குளோரைடையும் கொடுக்கிறது. அப்ப அந்த கொடுக்கப்பட்ட வேதி வினையில கரைசல்ல தங்கக்கூடிய வினை விளை பொருள் எது அப்படின்னு கேட்கிறாங்க. கரைசல்ல தங்கக்கூடிய பொருள் எதுன்னு கேட்கிறாங்க. இந்த ரெண்டுமே வினை படுபொருட்கள், அதனால விளையக்கூடியது ரெண்டுமே வினை விளை பொருட்கள்னு சொல்றோம். சோடியம் சல்பேட் பேரியம் குளோரைடு வினைபுரிந்து பேரியம் சல்பேட்டையும் சோடியம் குளோரைடையும் கொடுக்குது. அப்ப இங்க என்ன வினை நடந்திருக்கு அப்படின்னா, கொடுக்கப்பட்ட வினை என்ன வகையான ஒரு வேதி வினை அப்படின்னா, இங்க பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள அந்த சேர்மங்கள் வினைபுரியும் போது அதற்குள்ள அதனோட இடப்பெயர்ச்சி அடைந்து கொள்வது. இங்க பாருங்க, சோடியம் குளோரைடு பேரியம் சல்பேட்டு. ஓகேங்களா? சேர்மங்கள் இருக்கக்கூடிய அந்த அயனிகள் மா இடப்பெயர்ச்சி அடைந்து கொள்வது. இது வந்து இரட்டை, ரெண்டு வினைபடுவது இடப்பெயர்ச்சி அடைந்து இரட்டை இடப்பெயர்ச்சி வினைன்னு சொல்றோம். ஓகேங்களா? அப்ப உருவாக்கக்கூடிய வினை விளைபொருள் பேரியம் சல்பேட்டு சோடியம் குளோரைடு. இதுல எது தங்குது பாத்தீங்கன்னா கரைசல்ல சோடியம் குளோரைடு. ஒரு சாதாரண உப்புடைய வேதிப்பேர் என்னன்னா சோடியம் குளோரைடு. அடுத்ததாக பால்வினை நோய்கள். இந்த பால்வினை நோய்கள் பரவுவதை ஓரளவுக்கு தடுக்கக்கூடிய கருத்தடை முறை என்ன கேட்கிறாங்க. அதாவது பால்வினை நோய்கள் பரவுவதை தடுக்கணும், அதுக்கான கருத்தடை முறை என்ன கேட்கிறாங்க. நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. வாய் வழி கருத்தடை மாத்திரைகள், வாசக்டமி, ஐயூடி, ஆணுரைகள். அப்ப இதுக்கு சரியானது என்ன பார்த்தீங்கன்னா ஆணுரைகள். அதாவது பால்வினை நோய்கள் பரவாமல் தடுக்கக்கூடிய கருத்தடை முறை ஆணுரைகள். குடும்ப கட்டுப்பாட்டு சிகிச்சை முறைகள் அப்படின்னு குழந்தை பிறப்பை தடுக்கக்கூடிய முறைகள் கேட்டாதான் இந்த வாய்வழி கருத்தடை மாத்திரைகள், வாசக்டமி, ஐயூடி. இந்த வாசக்டமி என்பது ஆண்களுக்கான நிரந்தர குடும்ப கட்டுப்பாட்டு சிகிச்சை முறை, விந்து நாள துண்டிப்பு வாசக்டமி. இதை பெண்களுக்கு நிரந்தர குடும்ப கட்டுப்பாட்டு சிகிச்சை முறை அல்லது பெண்களுக்கு அந்த நாள துண்டிப்பு அது டியூபெக்டமி. ஐயூடி என்பது இன்ட்ராயூட்ரின் டிவைஸ். ஓகே, ஐயூடி இந்த காப்பர்ட்டின்னு சொல்றாங்க வந்து அது. ஆணுரை என்பது பால்வினை நோய்கள் பரவாமல் தடுக்கலாம், அதுக்கு பயன்படக்கூடிய ஒரு கருத்தடை முறை தான் ஆணுரைகள்.
அடுத்ததாக குவிய நீளம் அல்லது குவிய தொலைவு எஃப் ஃபோக்கல் லென்த்து இருபது சென்டிமீட்டர், ஃபோக்கல் லென்த்து இருபது சென்டிமீட்டர் கொண்ட குழியாடியில இருந்து எதிரொலிப்பின் மூலமாக ஒரு மாய மற்றும் நிமிர்ந்த, மாய மற்றும் நிமிர்ந்தனா நேரான பிம்பத்தை பெற பொருள் வைக்கப்பட வேண்டிய நிலை. ஓகேங்களா? அப்ப ஒரு குழியாடியில ஒரு நேரான நிமிர்ந்த பிம்பம், சாரி மாய நேரான பிம்பம், நேரான மாய பிம்பம் ஒரு குழியாடி. ஏன்னா குழியாடியில வரக்கூடியது எல்லாமே தலைகீழ் மெய்ப்பிம்பம். ஓகேங்களா? அப்ப இங்க என்ன கேக்குறாங்க, ஒரு நேரான மாயப்பிம்பம். நேரான மாய குழியாடி எங்க இருக்கும்? எஃப்க்கும் எஃப்க்கும் இது வந்து பி, கேபிட்டல் எஃப் என்பது முதன்மை குவி. எஃப்க்கும் பிக்கு இடையில ஒரு பொருளை வைக்கும் பொழுதுதான் பிம்பமானது குழியாடி பின்னாடி விழும், அது நேரான மாயம், அது குவியாடின்னு சொல்லுவாங்க. எஃப்க்கும் பிக்கு இடையில வைக்கணும். ஓகேங்களா? அப்ப எது ஜீரோவுக்கும் இந்த இருபது சென்டிமீட்டர் தான் பொருள் இருக்கு குவிய தொலைவு. ஓகே, அப்ப அதுக்கு இடையில எவ்வளவு இருக்கும்? ஜீரோவுக்கும் இருபது சென்டிமீட்டருக்கு இடையில வைக்கும் போது தான் எஃப்க்கு பி பிக்கு இடையில வைக்கும் பொழுதுதான் அந்த நேரான ஒரு மாயப்பிம்பம் கிடைக்கும். ஆப்ஷன் சி தான் சரியானது. அடுத்து ஒரு கடத்தியின் நீளம் ஐந்து மடங்கு, ஒரு கடத்தியினுடைய நீளம் ஐந்து மடங்கு அதிகரித்தால் பொருள் மற்றும் தடிமன், பொருள் மற்றும் தடிமன் மாறாமல் இருந்தால் அது மின் தடையானது எந்த அளவுல இருக்குன்னு கேட்கிறாங்க. அது ஒரு கடத்தியோட நீளம் வந்து அஞ்சு மடங்கு அதிகரிக்குது, அதே சமயத்துல பொருள் மற்றும் தடிமன் மாறாமல் இருக்குது, அப்ப அது மின் தடை எப்படி இருக்குன்னு கேட்கிறாங்க. அப்புறம் கடத்தியோட நீளம் அஞ்சு மடங்கு அதிகரித்தா அவருடைய மின் தடை ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்புல ஐந்து மடங்கு ஆகும். அடுத்து உயிரணுவின் உட்கருவை தவிர உயிரணுவின் உட்கருவை தவிர எந்த இரண்டு செல் உறுப்புகள் அவருடைய சொந்த டிஎன்ஏ, அதாவது டிஆக்சி ரிபோ நியூக்ளிக் ஆசிட் மற்றும் ரிபோசோம்களை கொண்டுள்ளன? அதாவது உயிரணுவுடைய உட்கருவை தவிர சொந்த டிஎன்ஏ மற்றும் ரைபோசோம்களை கொண்டுள்ள இரண்டு செல் நுண்ணுறுப்புகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிடுகள். இந்த பிளாஸ்டிடுகளும் மைட்டோகாண்ட்ரியாவும் தான் என்னது, சொந்த டிஎன்ஏ மற்றும் ரிபோசோம்களை கொண்டுள்ளன. உயிரணு உட்கருவை தவிர ரெண்டு செல் உறுப்பு இருந்தது தான், அதாவது சொந்த டிஎன்ஏ ரிபோசோம்களை கொண்டுள்ளது எதுன்னா இந்த பிளாஸ்டிடுகள் மைட்டோகாண்ட்ரியா தான். அடுத்து கீழே உள்ள அறிக்கைகளை கருத்தில் கொண்டு சரியான பதிலை கண்டுபிடி. அறிக்கை ஒன்று, அறிக்கை ரெண்டு. ஃபர்ஸ்ட் அறிக்கை பாருங்க. தொட்டால் எரிச்சல் ஊட்டுகிற தொட்டால் எரிச்சல் ஊட்டுகிற சிறு காஞ்சொறி இலைகளின், அதாவது நெட்டில் இலைகள் சொல்லுவாங்க, நெட்டில் லீவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த சிறு காஞ்சொறி இலைகள், அதோடைய இலைகளுடைய முடிகள் மெத்தனோயிக் அமிலத்தை செலுத்தி நம் உடல்ல எரிச்சல் ஊட்டக்கூடிய வலியை உண்டாக்கும், அரிப்பு ஏற்படும். இந்த சிறு காஞ்சொறி இலைகள் என்னன்னா இந்த செந்தட்டி இலைகள் சொல்லுவாங்க, அதுதான் இந்த சிறு காஞ்சொறி இலைகள் சொல்லுவாங்க, நெட்டில் லீவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. தொட்டால் எரிச்சல் ஊட்டும், பிளஸ் அதோடைய அரிப்பு வரும். அப்ப அந்த சிறு காஞ்சொறி இலைகளுடைய அமிலம் என்னன்னா மெத்தனோயிக் அமிலம் தான். மெத்தனோயிக் அமிலம் உடலில் செலுத்தப்பட்டு எரிச்சல் பிளஸ் அரிப்பை உண்டாக்குறது. இது சரிதான்.
அடுத்தது பாருங்க, குத்தப்பட்ட இடத்துல குத்தப்பட்ட இடத்துல பேக்கிங் சோடா போன்ற காரங்களை பயன்படுத்தணும்னா நிவாரணம் அளிக்கும். ஓகேங்களா? இந்த கொடுக்கப்பட்ட ரெண்டு கூற்றுகளுமே பொதுவாக தொட்டால் எரிச்சல் ஊட்டுகிற அந்த காஞ்சூரி இலைகள் படக்கூடிய இடத்துல பேக்கிங் சோடா பயன்படுத்தலாம். இங்க என்ன சொல்றாங்க, குத்தப்பட்ட இடத்துல ஒரு அப்போ ஏதாவது குத்தி இருந்து அது மூலமாக நம்ம வலி எரிச்சல் இருந்ததுன்னா அந்த இதெல்லாம் பெண்காரத்தை பயன்படுத்துறோம். அப்போ கொடுக்கப்பட்ட அறிக்கைகளை ஸ்டேட்மெண்ட்டை தனித்தனியா பார்க்கும்போது ரெண்டுமே சரிதான். ஆனால் இது கூட என்ன கிடையாது, தொடர்பு கிடையாது. அப்படின்னா அது ஆப்ஷன் சி, ரெண்டு அறிக்கைகளும் சரியானவை, ஆனால் அறிக்கை இரண்டானது ஒன்றுடன் தொடர்புடையவை அல்ல. அடுத்ததாக மாறும் விகித விளைவு. மாறும் விகித விளைவு விதியின்படி ஒரு மாறும் காரணியுடைய கூடுதல் அலகுகள் நிலையான காரணிகள் மற்றும் தொழில்நுட்பத்தின் கொடுக்கப்பட்ட நிலையோடு இணைக்கப்படுவதால் மற்றும் காரணி இறுதிநிலை தயாரிப்பு அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது கூடுதல் அலகுகள் நிலையான காரணிகள் தொழில்நுட்பத்தில் கொடுக்கப்பட்ட நிலை இணைக்கப்படுவதால் அந்த மாறக்கூடிய காரணியுடைய ஃபைனலா இறுதிநிலை தயாரிப்பு எப்படி இருக்கும்னா ஃபர்ஸ்ட் அதிகரிக்கும். எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் அதிகரிக்கும், பிறகு குறையும். அடுத்து ஒன்று கொண்டு இணையாக உள்ள ஒன்று கொண்டு இணையாக உள்ள நீலம் மற்றும் ஆரஞ்சு நிற ஒளிகள் முப்பட்டக கண்ணாடி வழியாக அனுப்பப்படும். முப்பட்ட பிரிசம் முப்பட்டக கண்ணாடி வழியாக அனுப்பப்படும் போது என்னவாக கேட்கிறாங்க. அப்ப ஒன்று கொண்டு இணையாக இருக்கக்கூடிய நீலம் மற்றும் ஆரஞ்சு நிற ஒளிகள் முப்பட்டக கண்ணாடி வழியாக அனுப்பப்படும் போது என்ன நடக்கும்? நீலக்கதிர் அதிகமாக விலகல் அடையுமா, இல்லை வெளிப்புற ரெண்டு கதிர் இணையாகவே இருக்குமா, நீலக்கதிர் மேல் நோக்கி விலகுமா, இல்லை ஆரஞ்சு கதிர் அதிகம் விலகல் அடையுமா? அப்படின்னா எந்த கதிர் இந்த இந்த நிகழ்வுல அதிகமாக விலகல் அடையும் அப்படின்னா நீலக்கதிர் தான் அதிகமான விலக விலகல் அடையும். குறைந்த அலை நீளத்தை உடைய நிறம் நீலம், அதிக அலை நீளம் சிவப்பு. ஆனால் விலகல் அடையக்கூடியதுல நீலக்கதிர் அதிகமாக விலகல் அடையும். அடுத்து ஒரு செல்லில் ஆறு கார்பன் மூலக்கூறான குளுக்கோஸ், குளுக்கோஸுடைய மூலக்கூறு C six H twelve O six. அப்போ ஆறு கார்பன் மூல குளுக்கோஸ் மூன்று கார்பன் மூலக்கூறான பைருவேட்டாக சிதைவடையக்கூடிய அந்த செயல்முறை எங்கே நடைபெறுகிறது அப்படின்னா சைட்டோபிளாசம். ஓகேங்களா? ஆறு கார்பன் மூலக்கூறு குளுக்கோஸ் வந்து மூன்று கார்பன் மூலக்கூறு பைருவேட்டா வந்து சிதைவடையும் எந்த இடத்துல அப்படின்னா சைட்டோபிளாசத்துல தான். ஓகேங்களா? அந்த காற்று சுவாசத்துல கிளைக்காலிசிஸ் நடைபெறக்கூடியது சைட்டோபிளாசத்துல தான். ஓகேங்களா? அடுத்து பின்வரும் எது புவி வெப்பமடைதலுக்கு வழிவகுக்கின்றது? அதாவது புவி வெப்பமயமாதல் உலக வெப்பமயம் வழிவகுக்கூடியது ஒரு பசுமை இல்ல விளைவு சொல்லுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா காற்றில் கார்பன் டை ஆக்சைடு வாயுடைய அளவு அதிகரிப்பு தான் இந்த உலக வெப்பமயமாதல் புவி வெப்பமயமாதலுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது. ஓகேங்களா?
அடுத்து அணு எண்கள் முறையே அணு எண்கள் முறையே பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகியவைகளை கொண்ட தனிமங்கள் எதுன்னு கேட்குறாங்க. அப்போ அணு எண் பதினைந்து என்ன தனிமம்? பாஸ்பரஸ். பதினாறு சல்பர், பதினேழு குளோரின், பதினெட்டு ஆர்கான். ஓகேங்களா? பதினெட்டு அணு எண் பதினெட்டு என்னது? ஆர்கான். அணு எண் தெரிஞ்சாவே நம்ம எலக்ட்ரான் அமைப்பு கண்டுபிடிச்சு எலக்ட்ரான் பகிர்மானம் கண்டுபிடிச்சு இணைதிறனை என்ன பண்ணிடலாம்? கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து எந்த வேதிவினை இரட்டை இடப்பெயர்ச்சி வினைக்கு உதாரணம்? இது ஏற்கனவே வந்து நம்ம பார்த்தது தான். என்ன வினை விளை பொருள்ல அந்த தங்கக்கூடிய எதுன்னு கேட்டுட்டாங்க. இங்க பாருங்க, நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. First sodium sulphate barium chloride வினைபுரிந்து பேரியம் சல்பேட்டையும் சோடியம் குளோரைடையும் கொடுக்கிறது. அப்ப கொடுக்கப்பட்ட சேர்மங்களுக்குள்ளாக அயனிகள் பரிமாறிக்கொள்ளப்படுவதுதான் இரட்டை இடப்பெயர்ச்சி வினைக்கு எடுத்துக்காட்டு. அப்ப இது என்ன மிக சரியானது. எங்க பாருங்க, இங்க லெட் காரியம் காப்பர் குளோரைடு வினைபுரிந்து இங்க ஒண்ணுதான் இருக்கு கொடுக்கப்பட்டதுல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு பேர் அயனிகளாங்க பிரியல. ஓகேங்களா? அதே போல இங்க ஜிங்க் மட்டும் இருக்கு, தனித்தனியா தான் இருக்கு. ஓகேங்களா? அப்ப கொடுக்கப்பட்டுள்ள அந்த சேர்மத்துல இங்க ரெண்டுமே இந்த இதுக்குள்ள பரிமாறி கொள்ளப்படும். இப்ப பாத்தீங்கன்னா சோடியம் சல்பேட்டு பெரிய குளோரைடு பேரியம் சல்பேட்டை கொடுக்குது, சோடியம் குளோரைடை கொடுக்குது. ஓகேங்களா? அப்ப இதுதான் இரட்டை இடப்பெயர்ச்சி வினைக்கு ஒரு உதாரணமாகும். அடுத்து ஒரு கோளக கண்ணாடியில வளைவு மையம் வளைவு மையம் சி வழியாக ஒரு கதிர் கடக்கும் போது பிரதிபலிக்கப்படும் கதிர், அதாவது எதிரொலிக்கும் கதிர் மற்றும் படுகதிர் ரெண்டுக்கும் இடையே உள்ள உருவாகும் கோணம் என்ன கேட்கிறாங்க. இங்க வளைவு மையத்தின் வழியாக, வளைவு மையம் என்பது சீர் வழியாக கடக்கும் பொழுது அந்த படுகோணம் படுகதிர் எதிரொலிப்பு கதிர் இடையே உருவாகும் கோணம் என்ன பார்த்தீங்கன்னா ஜீரோ டிகிரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப படுகோணம் அப்படின்னாவே அங்க எதிரொலிப்பு கோணம் என்பதும் சமமாக தான் இருக்கும். அதான் எதிரொலிப்பு விதி. அடுத்து பின் வருவனவற்றில் படிவரிசை தொகுதிக்கான சரியான ஜோடி எது? பின் வருவ படிவரிசை தொகுதிக்கான சரியான ஜோடி எது கேட்குற நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது தொடர்ச்சியாக வரக்கூடிய அந்த படிவரிசை சேர்மங்கள் எது சரியானது பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இங்க சிஎஸ் த்ரீ ஓஹெச் இங்க வந்து ரொம்ப அதிகமாக போயிடுச்சு, இங்க அதிகமாக இருக்கு கம்மியாக இருக்கு, இங்க அதிகமாக இருக்கு, இங்க ஒரு படிவரிசை முறை அந்த வரிசை முறை பாருங்க, சிஎஸ் த்ரீ ஓஹெச் அப்புறம் C two H five OH. அப்போ இந்த சிஎஸ் த்ரீ ஓஹெச் என்பது பார்த்தீங்கன்னா மெத்தனால். ஓகேங்களா? இது என்னது? Methanol. C two H five OH ethanol. Meth, eth, propane, butane, pentane சொல்றோம். அந்த வரிசை முறை எது சரியானது? ஆப்ஷன் டி தான் அது சரியானது.
பேக்கிங் சோடாவுடைய அறிவியல் பெயர் என்ன? இந்த பேக்கிங் சோடாவுடைய அறிவியல் பெயர் என்ன பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர் சோடியம் பைகார்பனேட். என்னது? சோடியம் பைகார்பனேட் அல்லது சமையல் சோடா, ரொட்டி சோடா எல்லாம் சமையல் சோடா டார்டாரிக் அமிலம் கலந்ததான் ரொட்டி சோடா. பேக்கிங் பவுடர் தயாரிக்க பயன்படக்கூடியது, சோடா மேல தீயணைப்பான்களை பயன்படுத்தக்கூடியதுலாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பேக்கிங் சோடா தான். அது அறிவியல் பேர் என்னது? Sodium bicarbonate. இந்த சோடியம் கார்பனேட் அப்படின்னா சலவை சோடான்னு சொல்லுவாங்க. சலவை சோடா என்று அழைக்கப்படக்கூடியது சோடியம் கார்பனேட். ஓகேங்களா? அடுத்து எந்த காலகட்டத்தில் வளிமண்டலத்தில் கூடிய ஓசோன் அளவு வெகுவாக குறைய தொடங்கின்னு கேட்குறாங்க. இந்த அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய ஓசோன் எங்க, ஓசோன் லேயர் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டோஸ்பியர்ல தான் இருக்கு. அல்லது சம வெப்ப அடுக்கு, படை அடுக்கு, மீளடுக்கு என்று சொல்லப்படும் ஸ்டேட்டோஸ்பியர்ல தான் ஓசோன் படலம் இருக்கு. அந்த வளிமண்டல ஓசோன் எப்போ குறைய தொடங்குது, எந்த ஆண்டுகளை குறைய தொடங்குது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் தான் இந்த ஓசோனுடைய அளவு குறைய தொடங்குது. அடுத்து ஒரு கோள வடிவ லென்ஸோடைய ஒரு கோள லென்ஸோடைய வட்ட வடிவத்தின் நிகர விட்டம். ஒரு கோள வடிவ லென்ஸு ஒரு குழியாடியாக இருக்கலாம், குவியாடியாக இருக்கலாம். ஒரு அந்த லென்ஸோடைய குழி லென்ஸாக இருக்கலாம், குவி லென்ஸாக இருக்கலாம். அந்த வட்ட வடிவத்தின் நிகர விட்டம் என்ன சொல்லி அழைக்கிறாங்கன்னா அதுக்கு பேரு துளை என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து எந்த செயல்பாடு மூலமாக நாம் சலவை சோடாவை பெறலாம்? அதாவது சலவை சோடாவை நாம் எந்த வகையில் பெற கொடுக்கப்பட்டு நான் கொடுத்துருக்காங்க. அதாவது சலவை சோடாவை, அதாவது சோடியம் பைகார்பனேட்டை N A two C O three N A two C O த்ரீவை மறுபடியும் படியமாக்கல் செய்வது மூலமாக நாம் பெறலாம். ஓகேங்களா? சலவை சோடா எதுக்கு பயன்படுது? கடின நீரை மென் நீராக்க பயன்படுது. சலவை தொழிலில் பயன்படக்கூடிய சலவை சோடா சோடியம் கார்பனேட். அடுத்து காற்றற்ற சுவாச முறையில கொடுக்கப்பட்ட வலிமை நிறைவு செய்வோம். குளுக்கோஸ், கார்பன் டை ஆக்சைடு, ஆற்றல். அப்ப எதனுடைய முன்னிலையில இது நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எத்தனால். என்னது? எத்தனாலும் கிடைக்கும் C two H five O H. அடுத்து two point five centimetre two point five centimetre குவிய தொலைவு கொண்ட ஒரு குழியாடியின் ஆடி மையத்திலிருந்து, ஒரு குழியாடியுடைய ஆடி மையம் அப்படின்னா போல் பின்னு சொல்லுவாங்க, அஞ்சு சென்டிமீட்டர் தொலைவில் ஒரு பொருளை வைத்தால் உருவாக்கப்படும் உருப்பெருக்கம் என்ன? புரியுதுங்களா? குவிய தொலைவு focal length two point five centimetre, ஆடி மையம் பி இருந்து அஞ்சு சென்டிமீட்டர் தொலைவில் ஒரு பொருளை வைக்கும் பொழுது உருவாக்கக்கூடிய அந்த உருப்பெருக்கம் என்ன கேட்குறாங்க. அப்போ உருப்பெருக்கம், ஆடியின் உருப்பெருக்கம் magnification M equal to minus V by U, minus V by U. U நமக்கு தெரியும் என்னது? அஞ்சு. ஓகேங்களா? அப்ப இங்க வரும்போது அந்த பொருளின் அளவு அஞ்சுனா பிம்பத்தின் அளவு அதே தான் இருக்க வேண்டாது, மைனஸ் அஞ்சு பை மைனஸ் அஞ்சு. இப்போ என்ன வரும் நமக்கு?
மைனஸ் ஒன்று. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ இதான் உருப்பெருக்கத்துக்கான minus V by U. V என்பது பிம்பத்தின் தொலைவு, யூ என்பது பொருளின் தொலைவு, எம் என்பது உருப்பெருக்கம். பொதுவாக விலங்குகளுடன் ஒப்பிடும்போது தாவரங்களுக்கு குறைந்த ஆற்றல் தேவை. இதற்கு முக்கிய காரணம் என்ன? பொதுவாக விலங்குகளோடு ஒப்பிடும்போது தாவரங்கள் வந்து ஆற்றல் குறைவாக தேவைப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திசுக்கள்ல வந்துட்டு இறந்த செல்கள் அதிகமாக இருக்கும். திசுக்கள்ல தாவர திசுக்கள் திசுக்கள் இறந்த செல் அதிகமாக இருக்கும். இன்னொன்று, விலங்குகளோடு ஒப்பிடும்போது தாவரங்களுக்கு இயக்கம் வந்து அவ்வளோவா இருக்காது. இந்த ரெண்டு விஷயனால தான் தாவரங்கள் குறைந்த ஆற்றலே போதுமானதாக இருக்கிறது. இங்கே தாவரங்கள் தாவரங்கள் உணவை தாமே தயாரித்துக் கொள்ளும், அது சரிதான். தாவரங்கள் சுவாசித்தலின் போது ஆக்சிஜனை வெளியிடும் அப்படிங்கிறார், இது தவறு. புரியுதுங்களா? அப்ப பொதுவாக விலங்குகளுடன் ஒப்பிடும் பொழுது தாவரங்கள் குறைந்த ஆற்றல் தேவைப்படுகிறது. எதுக்கு? இறந்த செல்கள் அதிக அளவில் இருக்கும், இயக்கம் இல்லாது. இது ரெண்டு தான் அது காரணம். அடுத்து sine I by sine R இவரோட வீதம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா sine I by sine R is equal to mu. இப்போ என்னது? படுகோணத்தின் சைன் மதிப்பிற்கும் விலகோணத்தின் சைன் மதிப்புக்கு இடையே உள்ள தகவு ஒரு மாறிலி, ஒரு மாறாத எண், அதுதான் ஒளி விலகல் எண் என்று அழைக்கப்படுகிறது. இதுதான் ஸ்னெல் விதி. இப்போ ஸ்னெல் விதி அது ஒளி விலகல் எண். ஓகேங்களா? இப்போ sine I by sine R equal to mu ஒரு மாறிலி. இப்போ ஒளி விலகல் எண் தான் சரியானது. அடுத்து வீட்டு உபயோகத்திற்காக பயன்படுத்தப்படும் மின் உருகு இலை டேஸ் வரம்புல மதிப்பிடப்படும் அப்படிங்கிறது கேட்குறாங்க. வீட்டு உபயோகத்தை பயன்படுத்தக்கூடிய கரண்ட் பார்த்தீங்கன்னா மாறுநிலை மின்னோட்டம், ஏசி ஆல்டர்னேட்டிவ் கரண்ட், இரநூத்தி இருபது வோல்டேஜ் இந்தியாவில் நம்ம பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? இதுல அந்த வீட்டு பயன்படுத்துகிற மின் உருகு இலை டேஸ் வரம்புல மதிப்பிடப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்பியர்ல இருந்து பத்து ஆம்பியர் வரையும் மதிப்பிடப்படும். அடுத்து மின் சுற்றுகளில் மின்னோட்டத்தின் காரணமாக மின் சுற்றுகளில் மின்னோட்டத்தின் காரணமாக ஏற்படும் இழப்புகள் டேஸ் வடிவத்தில் நடைபெறுகின்றன அப்படின்னா அந்த மின்னோட்டத்தின் காரணமாக ஏற்படும் இழப்புகள் வந்து எப்படி நடக்குது அப்படின்னா வெப்பத்தின் வடிவத்தில் நடைபெறுகிறது மின் சுற்றுகளில். அடுத்து முறையே இருபது மற்றும் முப்பது மின்தடை கொண்ட இருபது மற்றும் முப்பது ஓம் மின்தடை கொண்ட இரண்டு மின்தடைகளுடைய பக்க இணைப்பதோட பயனுறு மின்தடை என்ன பார்த்தீங்கன்னா one point two ohm one point two ohm என்பதுதான் சரியானது. ஓகே, கண்டிப்பாக இந்த top twenty five question general science வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.